Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவையிலிருந்து கேரள மாநிலம் பாலக்காடு செல்லும் சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் ஏற்படும் விபத்துக்கள் தடுக்க நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் வலியுறுத்தல். கோவையிலிருந்து கேரளா மாநிலம் பாலக்காடு செல்லும் சாலையில் உள்ள குனியமுத்தூர் பகுதியில் குண்டும் குழியுமாக சாலை இருப்பதால் தினசரி விபத்துக்கள் ஏற்படுவதாக அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டி உடனடியாக ஒரே நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தி வருகின்றனர். கோவை கேரளாவிற்கு செல்லும் பிரதான நெடுஞ்சாலையான குனியமுத்தூர் பகுதியில் கடந்த சில ஆண்டுகளாகவே சாலை பழுதடைந்து மிக மோசமாகவும் குண்டும் குழியுமாகவும் இருப்பதால் வாகன ஓட்டிகள் வாகனங்களை ஓட்ட முடியாமல் சிரமமடைந்துள்ளனர். அதேபோல் சாலையில் புழுதிக்காற்று வீசுவதால் மூச்சு பிரச்சினை, ஆஸ்துமா நோய்கள் ஏற்படும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பலமுறை அதிகாரியிடம் புகார் அளித்தும் தற்போது வரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் சாலை அவசரத்திற்கு ஆம்புலன்ஸ் வாகனங்கள் கூட வேகமாக செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது என்றும், இதனால் பள்ளி குழந்தைகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டு வருவதாக இந்த சாலையை கடந்து செல்ல மிகவும் அச்சமடைந்துள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே உடனடியாக இந்த சாலையை விரைந்து சீரமைத்து தர வேண்டுமென தமிழக அரசுக்கு அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் ரிஸ்வான் பாஷா. நான் இந்த குனியமுத்தூரில் இங்கே டயர் கடை வச்சுருக்கிறேன். இந்த மெயின் ரோட்டில் வந்து இந்த சமீப காலமாக இந்த ரோடே சரியில்லை. இப்போ ஸ்கூலும் எல்லாம் திறந்துருச்சு, வெயில் காலம் வேறு அடிக்குது. இது வந்து கே பாலக்காடு கேரளாவுக்கு ஒரு பிரதான சாலை. ஆனால் இங்கே டிராஃபிக் ஜாமு பொதுவாகவே ஆகிட்டுருக்கோம். பத்தாக்குறைக்கு இங்கே நிறைய தோண்டி போட்டு இதுக்கு வேலை கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கிறதுனால ஏகப்பட்ட விபத்துகள் நடக்குது. அதுபோக நம்ம சுவாசிக்கிறதுக்கு இங்கே தான் உட்காண்ட்ருக்கோம், அந்த ரோட்டில் முன்னே முன்னாடி உட்காண்ட்ருக்குறோம். இங்கே சுவாசிக்கிறதுக்கு இதெல்லாம் நிறைய இந்த மூச்சு ப்ராப்ளமெல்லாம் வரும் நமக்கு. எனக்கு மட்டும் இல்லை, பொதுவாக இந்த வண்டியில் போகிறவங்க வரவங்க எல்லாருக்குமே ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. டிராஃபிக் ஆச்சுன்னா எல்லாம் நம்ம கடைக்கு மேலேயே விட்டு வந்துடுவாங்க போல் இருக்குது, அந்தளவுக்கு இருக்குது. அதனால் இந்த ரோடு கொஞ்சம் துரிதமாக சீக்கிரமாக சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் வேண்டிக்கொள்கிறேன்.
ஏன் தாமதப்படுத்துகிறாங்க அந்த ரோட்டுக்கு? ஏன் தாமதப்படுத்த காரணம்?
ஏன் தாமதப்படுத்துகிறாங்கிறத அவங்க நிர்வாகம் தான் சொல்லணும். எல்லாம் செய்கிறாங்க, அப்புறம் கீழே உளுந்து குழி விழுந்துருது, அப்புறம் மறுபடியும் செய்கிறாங்க, இதே வேலையாக இருக்குது. பைப்பு கூட ஒரு ரெண்டு மூணு நாள் ஒன்று தோ ஒன்று தோண்டுனா ஒன்று லீக் ஆகுது, அதை மூடி வச்சா இன்னொரு இடத்துல லீக் ஆகுது. இப்போ ஒரே தண்ணி நிற்கிது, இல்லை சேர் சேர் அடித்து போகுது. மழை வந்துச்சுன்னா அவ்வளவுதான், இது ஒன்றுமே இங்கே நடக்கவும் முடியாது, நிற்கவும் முடியாது.
சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ எல்லாம் வந்து ஏதாவது பார்த்தாங்களா? அவங்க ஏதாவது
எம்எல்ஏ இந்த வழியாக தான் போகிறாரு வர்றாரு, எஸ்பி வேலுமணி.
யார் உங்கள் தொகுதி எம்எல்ஏ யாருங்க? அவர் என்ன பார்க்குறாரு, என்ன சொல்கிறாருங்க?
இல்லை அவர் போய் பார்த்து அவர் இப்போ இந்த வழியாக தான் அவர் அவருக்கும் சிரமந்தான். ஆக்சுவலாக எம்எல்ஏவுக்கும் சிரமந்தான், அவரும் போகிறாரு வர்றாரு, எல்லாம் போகிறாங்க வர்றாங்க. பட் எல்லாருமே சிரமப்பட்டு தான் போகிறாங்க வர்றாங்க.
இது தாமதப்படுத்துறது வந்து ம- பொதுப்பணித்துறையா இல்லை மாநகராட்சி?
இது இது யூஜிடி, அது இப்போ மாநகராட்சி தான் நினைக்கிறேன். மாநகராட்சி யூஜிடி அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் போட்டாங்க. அப்புறம் ரோடு அவங்க வேறு ஏதோ போடுறாங்க. அந்த மாதிரி எல்லாம்.
நீங்க அரசுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அரசு வந்து நீங்கள் ஊருக்குள்ளே என்ன வேலை பண்ணாலும் பரவாயில்ல, இந்த பிரதான சாலையை மட்டும் முதல்ல சீக்கிரமாக போட்டு கொடுத்தா ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
V M Abdul Rahim. இது வந்து பாலக்காடு மெயின் ரோடு, குனியமுத்தூர். அதிகமான மக்கள் வாழக்கூடிய பகுதி, அதிகமான போக்குவரத்து ஏரியாவாக இருக்கிறது. ஆனால் இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட ஐந்து ஐந்தாறு வருடங்களாக வந்து இந்த ஏரியாவில் எந்த விதமான அடிப்படை ரோடு வசதிகளும் பண்ணி கொடுக்கறதில்ல. மக்கள் இந்த ஏரியாவில் வந்து வாழக்கூடிய மக்கள் பயங்கரமான இன்னல்களுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. வண்டி வாகனத்தில் போக முடியல, வர முடியல. காலையில் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறவங்களாம் பயங்கர அவதிக்கு உள்ளாகிறாங்க. இங்கே பெரிய ஸ்கூல் இருக்குது, அதிகமான மக்கள் வாழக்கூடிய பகுதியாகவும் இருக்குது. இதை வந்து உடனே செஞ்சு இந்த நிர்வாகம் வந்து உடனே அடிப்படை இந்த ரோடு வேலைகளை உடனே பண்ணி கொடுத்து நிவாரணம் பண்ணி கொடுக்கும்.
மத்திர பார்க்க வந்து சட்டமன்ற உறுப்பினரா இல்லை மாநகராட்சியா?
மாநகராட்சி தான் வந்து இதனுடைய அடிப்படையில் வந்து ரொம்ப மெத்தனமாக இருக்கிறாங்க மாநகராட்சி நிர்வாகம்.
சாலை இது மோசமானால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும்?
மக்கள் வந்து ம மழை காலங்களில் கீழே உழுகிறது, கை கால் உடையிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், ஃபேமிலியோட கீழே உழுகிறதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஆஸ்மா.
ஆஸ்மா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.